டீச்சரோ அம்மாவோ திட்டினா நீ ஏத்துப்பியா? நல்லா படிக்கிறதில்ல. அப்ப நீ பண்றது வந்து உன்னை வந்து ஊக்குவிக்கணும்ல. அதுக்கு மாறா நீ வந்து உருப்பட மாட்ட, நீ சரியில்லை அப்படி இப்படின்னு திட்டினா எவ்வளோ மனசு வருத்தப்படும். அந்த வருத்தம் தான் எனக்கு. அதாவது தான் தலைவர் சொல்லும் போது அந்த வார்த்தை என்னை வந்து ரொம்ப காயப்படுத்துச்சு.
அப்பாவும் சொன்னாரு, அந்த எல்லாருமே அந்த இப்போ அது அப்பா என்ன எக்ஸாம்பிள் கொடுத்தாருன்னா, இப்போ நான் வந்து உங்க கூட என்ன அசஸ்ல இருக்கும்போது நான் உன்னை விட்டுட்டு போக போறத பொய் காரணம் சொல்லிட்டேன்னா உனக்கு எப்படி இருக்கும்னு சொன்னாரு. அதான் எக்ஸாம்பிள்.
ஆமா ஆமா
ஏன்னா அந்த ஓரளவுக்கு அழுகலாம், பட் ஒரு ஸ்டேஜ்ல நம்ம அங்கே நின்று தானே ஆகணும். அப்போ எப்படி நீங்க வந்து
ஆமா. அது என்னன்னா, நான் வந்து 3 பேட்டியில நான் வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா என்னை கேட்கும் போதே நீ துரோகியா சேனாதிபதியான்னு தான் என்கிட்ட கேட்குறாங்க. அப்போ நேற்று வரலும் சேனாதிபதியா வந்து இன்னைக்கு வந்து என்னை வந்து ஒரு துரோகி அப்படின்னு சொல்லும் போது அந்த வார்த்தை வந்து ஒருத்தரோட கேரியர்னு சொல்லுவாங்க, அவரோட பணிக்காலங்கள் அதை வந்து முடித்து வைக்கின்ற கடைசி ஆயுதம் அப்படின்வாங்க. அது மாதிரி ஒரு ஆயுதத்தை போட்டு அவங்க மகன் துரைக்காக என் மேல இவ்வளோ பெரிய துரோக பழியை போட்டார். அதை என்னால் தாங்கிக்க முடியல. அதால தான் சொன்னேன், நீங்க என்னுடைய நான் மட்டும் இல்லை, நானே கடைசியாக இருப்பேன், வேற யார் மேலேயும் இந்த பழி போடாதீங்க அப்படின்னு தலைவர்கிட்ட நான் வேண்டுகோள் தான் வைத்திருக்கிறேன். இங்க பாருங்க, நான் எந்த இடத்தையும் தலைவர் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அவர் தான் என்னுடைய அடையாளம். என் கையில மந்திரம் இருக்கு, பாக்கெட்ல தலைவர் படம் இருக்கு. நான் அவரை விட மாட்டேன். அவர் என்னை விடலாம், ஆனா நான் அவரை விட முடியாது. அப்படி விட்டா நன்றி கொண்டவனாக இருப்பேன்.
நான் உங்க தலைவர்.
அதில் என் தலைவர் அவர். அதால அவரை நான் நெஞ்சில் வச்சுட்டு இருப்பேன். நான்
இப்போ நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ தலைவர் என்ன சொன்னாலும் அவரு உங்களை என்ன காயப்படுத்துறாங்களோ நீங்க ஹர்ட் ஆகணும்னு அவசியம் இல்லைல்ல. ஏன்னா நீங்க யாருன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ தலைவர் சொன்னு நீங்க ஹர்ட் ஆனாலும் அது அவசியம் இல்லைல்ல. உங்களுக்கு யாருன்னு நீங்களே தெரிஞ்சுக்கணும்ல.
இல்லை, அது அது இந்த உளவியல் நான் புரியாம இல்லை. அது என்னன்னா, நான் யார் என்பது எனக்கு அழுத்தமாகவும் வலிமையாகவும் தெரியும். ஆனால் அவர் சொன்ன செய்தி வந்து எனக்கு அல்ல, பொது சமூகத்துக்கு சொல்றார்.
சொசைட்டி.
பொது சமூகம், ஜென்ரல் பப்ளிக் அவர் சொல்றாரு, இது மாதிரி வந்து அவர் வந்து துரோகி, எப்படி தலைவர் பிரபாகரனுக்கு வந்து மாத்தையா துரோகம் பண்ணாரோ அது போல எனக்கு வந்து சத்யா துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு அவர் வந்து சொல்றார். அப்போ பொது என்னை இதுவரை நேசித்தவர்கள் என்ன நினைப்பாங்க? நம்பல, நம்பியிருந்தா என்ன ஆகும்? இப்போ துரோகி என்பது ஒரு தீர்ப்பு, நான் குற்றவாளின்னு சொல்லிட்டார். இப்ப அடுத்து தண்டனை. அப்ப அந்த தண்டனை என்னவா இருக்கும்? அதுக்குள்ள நான் போக விரும்பல. ஆனால் அதுதான் ஒரு பெரிய கவலை கொடுத்துச்சு.
பட் இதுலேருந்து கடந்து வந்துடுறேன், நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடுறேன். ஆனால் தலைவர் வந்து என்னை வந்து ஒரு போராட்டக்காரனாக தான் என்னை வார்ப்பிச்சிருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா போராட்ட களங்களிலும் பங்கேற்றிருக்கிறேன். அதால் அந்த போராட்டம் வந்து இதையும் நான் ஒரு போராட்டமாகவே எடுத்துக்கிட்டு இதிலிருந்து நான் மீண்டு, இது வந்து ஒரு நெருப்பு வளையம், சாதாரண விஷயம் இல்லை. இது வந்து அரசியல். என்னோட 32 ஆண்டு கால அரசியல். இன்னும் நான் எத்தனை ஆண்டு காலம் இருப்பேன்னு எனக்கு தெரியாது. அத்தனை ஆண்டு காலம் நான் செல்வதற்கு போகின்ற போது என்னை சுற்றி எழுப்பப்பட்டிருக்கின்ற பெரிய நெருப்பு வளையம். இந்த நெருப்பு வளையத்தில் நான் மீண்டு வரணும். அதுக்கானதில் தான் இப்போ ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அதுக்காக தான் சிந்திச்சுட்டு இருக்கிறோம்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அது
இப்போ சுட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஒன்று, நீ நல்ல கேள்வி கேட்ட. என்னன்னா, இப்போ உங்களை வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க, நீங்க என்ன பண்ண போறீங்கன்றதான் உங்களோட கேள்வியோட இது. நான் வந்து ஒரு 4 ஆண்டுகளாகவே அவங்க என்னை ஒதுக்கிட்டு வராங்க. எதுக்கும் அழைக்கிறதில்ல, அப்படியே ரொம்ப குறை சொல்றதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அது முன்ன எல்லா போராட்டத்துக்கும் நான் போவேன். அப்போ எங்கேயும் என்னை அனுப்புறதில்ல. கல்யாணத்தில் என்னை அழைக்கக்கூடாது, கூட்டங்களுக்கு அழைக்கக்கூடாது, இதெல்லாம் அவர் பண்ணிட்டு இருந்தார். நான் வந்து ஒரு செயல்பாட்டாளர், ஆக்டிவிட்டிஸ்னுவாங்க இல்லையா? அப்போது அரசியல் கடந்து நான் வந்து தமிழ்ச்சங்க ஆக்டிவிட்டிஸ்டாக இருக்கிறேன். மார்ஷியல் ஆர்ட்ஸ், உங்கள் அப்பா மாதிரி நானும் ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் பர்சனாலிட்டி.
ஃபஸ்ட்டு நீங்கள் அதில் தான் இருந்தீங்க அந்த இடத்துல.
கரெக்டாக சொன்னீங்க. அதுதான் அந்த நேஷனல் சாம்பியன்ஷிப்பை தான் நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம். அப்போது இப்படி இருக்கும்போது மார்ஷியல் ஆர்ட்ஸாக இருக்கும்போது எங்களுக்கு வந்து ஒரு, நாங்கள்லாம் பல மேடைகள் போயிருக்கிறோம்.
ம்.
இப்போ பேசுறதுக்கு போகிறோம், அப்போ நாங்கள் ஃபைட் பண்ண போயிருக்கிறோம். அப்போ அந்த தைரியம் அதெல்லாம் இருக்கும். எங்கெல்லாம் நாங்கள் நிறைய நேரம்லாம் மேடையில் போந்து நாங்கள் தான் அடிப்போம்லாம் இல்லை, அவங்களும் அடிப்பாங்க. ரெண்டு கால் ரெண்டு கை தான் இருக்குது. அதால ரெண்டு பேரும் சண்டை போடும்போது அடியில் வாங்குவோம். ஆனால் அடி வாங்கும்போது இப்போ நீ சொன்னல நீங்கள் அழுந்தீங்க அப்படின்ட்டு, அப்போ தான் நாங்கள் அழுக மாட்டோம், சிரிப்போம். அடி அடிச்சுன்னா அப்படியே அவனை கொஞ்சம் வெறுப்பு காட்டுற மாதிரி நாங்கள் சிரிப்போம். அப்படி சிரிச்சுக்கிட்டே சண்டை போடுவோம். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து இன்னும் வெறுப்பாகும். அவங்க வந்து என்னன்னா கான்சன்ட்ரேஷன் லாஸ் ஆகும்.
கோவம் அதிகமாகும்.
அது கோமா அது போல அவங்க கவனிச்சாதான் அதை பண்ண முடியும். அவங்க அதில் வேற போயிட்டாங்கன்னா அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் கோமா போயிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
ஆமா, அப்படி போயிடுவாங்க. நம்ம நம்ம நாங்க நம்ம அது அது கிராமங்கள்ல சொல்ல, ஏய் நங்க கட்டுறான் பாரு அப்படின்வாங்க. அது மாதிரி அவனை வந்து வெறுப்பு காட்டி அவன் கவனத்தை திசை திருப்புவோம். நமக்கு வேண்டிய ஒரு சில செகண்ட் தான் அவனை நாக் அவுட் பண்றது. அப்போ அது மாதிரி போகலாம். இப்போ அது மாதிரி தற்காப்பு கலை, இது மாதிரி தமிழ்ச்சங்க பணிகள், உலகளாவிய தமிழர்கள் வருகின்றார்கள். அதெல்லாம் வந்து தமிழ்ச்சங்கத்தின் மூலமாக கிடைத்த ஒரு பெரிய நட்பு வட்டங்கள். நேற்று முன்தினம் கூட மலேசியாவிலிருந்து மினிஸ்டர் அமைச்சர் சிவனேசன் வந்தார். அவங்களாம் வரவேற்று மாமல்லபுரத்தில் அவங்களுக்கு ஒரு சிறப்பு செய்கிறோம். அப்போ தாய் தமிழ் உறவுகளை நம்ம வரவேற்று அவங்களை வந்து விருந்தோம்பல் செய்து நமக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன். அந்த பணிகள் என்னுடைய தொடர்ச்சியான பணிகள் யாராலும் தடுத்திருக்க முடியாது. துரையோ துரை சார்ந்தவர்களோ என்னுடைய அரசியல் வாழ்க்கையை முடிச்சு வைக்கணும்லாம் அவங்களால முடியாது.
நான் நினைத்தாதான் என்னுடைய பொது வாழ்க்கையை முடிக்க முடியும்.
கரெக்ட்.
நான் நினைக்காத வரல என்னுடைய பயணத்தை யாராலும் தடுக்க முடியாது.
நீங்க நிறுத்தக்கூடாதுன்னு யாருமே சொல்லக்கூடாது. அது அவங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. நீங்க தான் சொல்லணும். அது நான் அவன் வந்துட்டு சொல்றதுக்கு நீங்க தானே அது சொல்லணும். அப்ப அவங்க சொல்லும் போது நீங்க அதுக்கு போய் தான் தீரணும். அது நீங்க தான்.
ஆமா, அதால நான் வந்து ஓடிக்கிட்டே இருப்பேன். நான் வந்து ஃபைட்டர்ஸ், மார்ஷல் ஆர்ட்ஸ்ல நான் தற்காப்பு கலையில் நான் ஒரு ஃபைட்டர், அரசியல் களத்திலையும் நான் ஒரு போராளி, போராட்டக்காரன்.
ம்.
அப்போ எல்லா நேரத்திலையும் நமக்கான ஸ்பேஸ் நிறைய இருக்கு. தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்போ வந்து பாஜக நம்ம இந்தியாவை ஆண்டுட்டு இருக்காங்க மோடி தலைமையில். அவங்க வந்து மதத்தின் பேரால் வந்து நம்மளை பிரிக்கிறாங்க.
ம்.
ஒருத்தருக்கு ஒரு பிறப்பால் பிரிக்கலாங்கிறாரு. அதனால நம்ம பூமி என்பது தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் இவங்கெல்லாம் ஊட்டி வளர்த்த அந்த தன்மான ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு சொல்லுவாங்கல்ல, சமூக நீதினு சொல்லுவாங்கல்ல, சோசியல் ஜஸ்டிஸ், அதெல்லாம் இந்த மண்ணில் இருக்கு.
ம். ஆ. ம்.
அதுக்காக நம்ம போராட வேண்டிய களங்கள் முன்ன விட இப்போ அழுத்தமாகவும் ஆழமாகவும் வீரியமாகவும் நம்ம நடத்துறோம். தந்தை பெரியார் இருக்கும்போது இவ்வளோ பெரிய எதிர்ப்பு இல்லை. இன்னைக்கு வந்து மிருக பலத்தில் பாஜக அந்த மதவாத சக்தியில் உள்ள வராங்க. நம்ம மதத்திற்கு எதிரானவர்கள் அல்ல, ஆனால் மனிதநேயத்துக்கு எதிராக அவங்க செயல்படுகின்ற போது அந்த மனிதநேயத்தை பாதுகாக்கணும். அதற்காக நம்ம களம் நிறைய இருக்கு போராடுறது.
அவங்க எப்பவுமே ஃபைட் பண்ணிட்டே இருக்கணும், அதுக்கு நிறுத்தக்கூடாது.
ஆமா, இறுதி வரையிலும் ஃபைட் பண்ணுவோம். Until the last breath, the last breath அப்படிம்பாங்கல்ல, அந்த கடைசி சுவாசம் இருக்கின்ற வரையிலும் நான் போராடிட்டு தான் இருந்தோம்.
ஆமா.
அதுதான் நம்மளுடைய இந்த வாழ்நாள் பேர். அது கண்டிப்பாக செய்யும்.
என்னவா இருந்தாலும் நீங்க அழுதது எங்க வருத்தம் ரொம்ப இதுவாயிடுச்சு. நீங்க இந்த மீடியால நீங்க அந்த ப்ரெஸ் இது பண்ணும்போது நீங்க பேசும்போது நீங்க அழுதது எங்களால் அவ்வளோ தாங்கிக்க முடியல.
நான் நினைச்சு கூட பார்க்கல நீங்க அழுவீங்கன்னு.
நாங்கள் நீங்க பேசுவீங்க, நல்லா பேசுவீங்க ஹோப்ல இருந்தோம். நீங்க இவ்வளோ டீப்பா போவீங்க நாங்க ரொம்ப நினைச்சே பார்க்கல.
ஃபர்ஸ்ட் அழுவீங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ஆனா எங்களுக்கு புரிஞ்சிருச்சு நீங்க எவ்வளோ மேல தலைவர் மேல அக்கறை வச்சிருக்கீங்கன்னு எங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கு. ஈனாலும் நீங்க அழுதுருக்க வேணாமேன்ட்டு ஒரு யோசனை இருக்குது.
அப்பா பேசுனா நீங்க அழுக மாட்டீங்கன்னு நான் நினைச்சிட்டே இருந்தேன். பட் இல்லை, எப்படியும் எனக்கு தெரியும் உங்களுக்கு அவர் மேல ஒரு இதோ மாதிரி இருக்கும்னு. அதுக்காக
உங்க அப்பாவும் அழுந்தார் என்பது தெரியுமா உங்களுக்கு? உங்க அப்பாவும் அழுந்தார் என்பது தெரியும். உங்க அப்பாவும் பெரிய ஃபைட்டர் தெரியும்ல?
தெரியும்.
எனக்கு தெரிஞ்சு இதுவரையிலும் ஆயிரக்கணக்கான தொலைபேசி அழைப்புகள் வந்திருக்குது. அத்தனை அழைப்புகளிலும் அழுந்துகிட்டு தான் என்கிட்ட பேசியிருக்காங்க. தங்களுடைய கைக்குட்டை இருக்குதுல்ல, அந்த கைக்குட்டையினை கண்ணீரால் நினைச்சிருக்கிறாங்க. என்னை நேசிக்கிற என்னுடைய சகோதரிகள், கட்சியில் இருக்கிறவங்க, கட்சிக்கு அப்பாற்பட்டுடைய சகோதரிகள், சில நேரத்தில் அழுந்தா தப்பாயிடுமான்னு சொல்லிட்டு அவங்க படுத்துட்டு இருக்கும்போது அந்த தலையணைய கண்ணீரால் நினைச்சிருக்காங்க. அப்போ அதோட வலி என்னன்னு தெரியுது. எல்லாரும் கண்ணீர் விட்டுருக்காங்க, இந்த மாதிரி நிலைமையை உருவாக்கிட்டாரே தலைவர் அப்படின்றது. நான் கூட பல இடத்துல சொல்லியிருக்கேன், அந்த கண்ணீருக்கான வலிமை, அந்த கண்ணீருக்கான விலை கண்டிப்பா கட்சி ஒரு நாளைக்கு பே பண்ணி ஆகணும். எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு கடந்து வருவோம். நான்
நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல லைக் தன் கொடுத்தாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, அது என்னன்னா எனக்கும் துரைக்குமான கருத்து மோதலா அவங்க தப்பு பண்ணாங்க.
பண்ணாரு, அதுக்கு நீங்க எப்படி சொல்ல முடியும்?
ஆனா எதிர் நிற்பது வந்து என்னுடைய தலைவர். இப்ப எனக்கு முன்னால
அது தெரியும். பட் அவர் இப்படியே உங்களை கூட இருந்திருக்காரு, ஒரு எவ்வளவு வருஷமா இருந்திருக்காரு. பட் அதுக்காக இப்படி நீங்க இதை எப்படி பண்ண முடியும்? இது எப்படி நீங்க புரியல எனக்கு.
இல்ல, எனக்கு அந்த பொலிட்டிக்கல் என்னோட இப்போ 32 ஆண்டு கால அரசியல் பொது வாழ்க்கையை மூடிட்டாங்கல்ல, க்ளோஸ் பண்ணிட்டாங்க மதிமுக. அப்போ அதுல அவங்க வெற்றி கொண்டிருக்காங்க. அப்போ நான் வந்து அதுல தோல்வியை தழுவி இருக்கிறேன். அதுக்கு காரணம் வந்து தலைவரே வந்து முன்ன நின்னதால என் தலைவர் நான் எதிர்த்து நான் எதுவும் பேச முடியாம நான் வந்து அந்த இடத்துல வந்து தோல்வியை தழுவிட்டு அவர் வெற்றி பெற்றதாவே இருக்கட்டும். ஆனால் நீங்க வந்து ஒரு தகப்பனாக நீங்க வெற்றி பெற்றிருக்கலாம், ஆனா ஒரு தலைவனாக மிகப்பெரிய தோல்வியை நீங்க சமூகத்தில் சந்திச்சிட்டீங்க. அதுதான் கடந்த 10 நாளா என் மேல நியாயம் இருக்குதுன்னு சொல்லி உணர்ந்துக்கிறாங்க. அப்போ நான் தப்பு பண்ணல, ஆனால் நான் என் தலைவரிடம் நான் தோற்றிருக்கிறேன். அதான் உண்மை.
இல்ல புரியுது. அவங்க தலைவனா இருக்கட்டும், என்ன வந்தாலும் அவங்க மனுஷன் தானே. இன்னும் ஃபைட் நீங்க தான் சொன்னீங்க, என்ன வந்தாலும் நம்ம கடைசி கிழமா ஃபைட் பண்ணிட்டு தான் இருக்கணும்னு சொல்லிருக்கீங்க. பட் இதுல மட்டும் எப்படி விட முடியும் நீங்க?
இதுல என்னன்னா நமக்கான உரிமைகள், நமக்கான ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கு, ரைட் டு லிவ் நமக்கு இருக்கு. அந்த விதத்துல இப்போ உங்க அப்பா அம்மாவோ அம்மாவோ உங்களை எதிர்த்து ஏதாவது பேசுறாங்கன்னா அப்பா அம்மாவை எதிர்ப்பீங்களா?
என்ன நம்ம ஃபைட் பண்ணாங்க.
அப்பா அம்மா இல்ல மாதிரி எனக்கு வந்து என் தாய் தந்தையரை விட எனக்கு தலைவர் எவரும்னு எனக்கு உணர்ந்தேன். ஒரே ஒரு செய்தி, எங்க மனைவியோட மாமனார் வந்து ஒரு சின்ன தலைவர்கிட்ட கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்பட்டுச்சு 2009ல. இன்னைக்கு 16 வருஷம் ஆச்சு. 16 வருஷம் தலைவரா குடும்பமா அப்படின்னா நான் வந்து தலைவருக்காக தான் அந்த வீட்டுக்கு வெறும் 16 ஆண்டுகள், ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 16 ஆண்டுகள். இது போல ஒரு தொண்டன் கிடைப்பதற்கு, இது போல ஒரு தொண்டனை அவர்கள் இழந்ததற்கு, இது போல் ஒரு தொண்டனை விசுவாசம் உள்ள உண்மையான ஒரு தொண்டனை இழந்ததற்கு அந்த கட்சி தான் வருத்தப்படணும். கட்சியில அந்த தலைவர் தான் வருத்தப்படணும். இது இந்த சதி செய்த துரை தான் எதிர்காலத்துல வருத்தப்படுவார்.
இப்போ தலைவர் கொடுத்த பட்டம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவ்வளோ நேரமா இவ்வளோ நான் புகைப்படத்துல எல்லாருமே உங்க கூட வந்த மாதிரியே இருக்கு. இப்போ நீங்க என்ன உங்க வயசுல வந்து இந்த பட்டம் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு கொடுத்துருக்கலாமோன்னு உங்களுக்கு அந்த சிந்தனை வந்திருக்காங்க?
அவர் நிச்சயமா அதுக்கு யோசித்திருக்கணும். அவர் வந்து ஒரு உண்மையான ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு தலைவராக இருந்திருந்தால் 4 ஆண்டுகள் இல்லை ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த அந்த தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவராக இருந்தால் இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்திருக்க கூடாது. ஆனால் அவருக்கான நெருக்கடியை மகனும் மகனை சார்ந்த கொஞ்சம் பேரும் அவர் உருவாக்கி இருக்கிறாங்க. எனவே ஒரு சூழ்நிலை கைதியா தலைவர் இருக்கிறார். அவங்க சொன்னாங்க நான் செஞ்சுட்டேன் என்னவா பண்றதுன்னு இப்ப கூட வருத்தப்பட்டு இருக்கலாம் நான் நினைக்கிறேன். அதால அவர் வந்து மனமறிந்து சொல்லியிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அந்த வார்த்தை தப்பு. திருவிளையாடல் படம் பார்த்திருக்கிறியா? எதிர்க்கு நிற்பது சிவபெருமான், படை அழிக்கின்ற கடவுள், இருக்கிறதுலேயே ரொம்ப வலிமையான கடவுள். ஆனால் அவர் தவறு செய்துட்டார்னு ஒரு புலவன், தமிழ் புலவன் மதுரை முத்தமிழ்ச் சங்கத்துடைய தலைமை புலவர் நக்கீரன், அவருக்கும் சிவபெருமானுக்கும் சண்டை வருகின்ற போது பெரிய வாதம் வரும். சங்கருப்பது உங்கள் குலம், சங்கரனார்க்கு ஏது குலம், சங்கை அறிந்துண்டு வாழ்வோம் அரணே உன்போல் இறந்துண்டு வாழ மாட்டோம் சொன்னதோடு மட்டுமல்லாமல் நெற்றிக்கண் துறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொல்லி நக்கீரன் சிவபெருமானை பார்த்து சொன்னதை போல தலைவர் சொன்னது தப்பு தப்பு, குற்றம் குற்றம் என்பதை நான் என்னை கடந்து சமூகம் சொல்லுகிறது. அவர் வந்து தவறு செய்திருக்கிறார்.
என்னவா இருந்தாலும் அந்த ப்ரெஸ் மீட்ல நீங்க அழுதது கொஞ்சம் எங்களுக்கு நல்லா காயப்பட்டு இருக்கு. நாங்க என்னவா இருந்தாலும் நல்லா சேர்ந்து நம்ம ஃபைட் பண்ணுவோம். லாஸ்ட் நீங்க சொன்ன மாதிரியே லாஸ்ட் பிரீத் வரைக்கும் நாங்க எல்லாரும் உங்களுக்காக சேர்ந்து கண்டிப்பா ஃபைட் பண்ணுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம வந்து கடைசி ஆமா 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 வாங்க வாங்க வாங்க.
அப்பா இருக்காரு, எல்லாத்தையும் சேர்ந்து.
கிளாஸ் கத்துறீங்களா?
இல்ல, அவங்க தான் எனக்கு வகுப்பு அவங்க தான் எடுத்துட்டு இருக்கிறாங்க. வாங்க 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 வாங்க. அவங்க தான் எனக்கு வகுப்பு எடுத்துட்டு இருக்கிறாங்க. நான் வந்து கண்ணீர் விட்டது தவறு, நீங்க ஏன் கண்ணீர் விட்டீங்க, நீங்க சண்டை போட்டுக்க வேண்டியதாச்சே
ஃபைட் பண்ணலாம், ஃபைட் பண்ணலாம், அழ வேணாம்னு சொல்லி.
ஆமா, அது தப்பு தானே.
அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம என்ன பண்றது, அந்த ஆதங்கம்.
ஒரு சேர் கொடுங்க.